Happy headlines. Nalani Wickramaratne Queen of the World இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டியுடன் முழு உலகமுமே அவர் தொடர்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளது. இருபத்தொரு நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்களின் பங்கு பெற்றுதலுடன் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் கடந்த ஐந்தாம் திகதியிலிருந்து தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு இந்த போட்டி நடைபெற்றது. இதன்போது நாற்பத்து ஐந்து ஐம்பது வயதுக்குட்பட்ட குழுவில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய ஐம்பது வயதுடைய Nalani Queen of the World Elite இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் இடத்தை சுவீகரித்துக் கொண்டார். அது மாத்திரமின்றி திறமையான அழகுராணி பிரிவில் முதலிடத்தையும் நளனி தன்வசப்படுத்தினார்.
මට අවුරුදු පනහක් දැන්.
எனக்கு தற்போது ஐம்பது வயதாகின்றது.
මගේ වයස බලන්නේ නැතුව මාව ට්‍රේන් කරලා මගේ පිටිපස්සෙන් හිටපු හැම කෙනෙක්ම මට ශක්තිය දුන්නා මගේ රටට ජයග්‍රහණයක් අරගෙන එන්න.
எனது வயதையும் பாராது எனக்கு பயிற்சி அளித்து எனது நாட்டிற்கு வெற்றியை கொண்டு வர எனக்கு பின்னால் இருந்து அனைவரும் என்னை பலப்படுத்தினர்.
Happy headlines. Headlines.